விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது விமான பயணி ஒருவர் புகைப்பிடித்ததால் விமானத்தில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. ஓமன் நாட்டிலிருந்து சென்னை வந்து கொண்டிருந்த இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானமானது நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது விமானத்திற்குள் பாதுகாப்பு விதிமுறைகளுக்கு முரணாக புகைப்பிடித்து ரகளை செய்த ஓமன் நாட்டு பயணி சென்னை விமான நிலையத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். ஓமன் நாட்டு தலைநகர் மஸ்கட்டிலிருந்து இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானமானது 168 பயணிகளுடன் சென்னை வந்து கொண்டிருந்தது. இந்த விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது விமானத்தில் பயணம் செய்த ஓமன் நாட்டை சேர்ந்த முகமது சலீம் என்ற ஆண் பயணி ஒருவர் விமானத்திற்குள் புகைப்பிடிக்க தொடங்கியுள்ளார். இதற்கு சக பயணிகள் கடும் எதிர்ப்புகளையும் தெரிவித்துள்ளார்கள். அதோடு விமான பணிப்பெண்களும் ஓமன் நாட்டு பயணியிடம் விமானத்திற்குள் புகைப்பிடிப்பது பாதுகாப்பு காரணங்களுக்காக தடை செய்யப்பட்டுள்ளது, எனவே நீங்கள் விமானத்திற்குள் புகைப்பிடிக்காதீர்கள் என்றும் கூறியுள்ளார்கள். ஆனால் அந்த பயணி சக பயணிகள் விமான பணிப்பெண்களின் எதிர்ப்பையும் அலட்சியப்படுத்தி தொடர்ந்து புகைப்பிடித்துக் கொண்டிருந்தார். இதனையடுத்து விமான பணிப்பெண்கள் தலைமை விமானிக்கு தகவல் தெரிவித்துள்ளார்கள். உடனடியாக தலைமை விமானி சென்னை விமான நிலைய கட்டுப்பாட்டு அறையுடன் தொடர்பு கொண்டு பயணி ஒருவர் விமானத்திற்குள் பாதுகாப்பு விதிமுறைகளுக்கு எதிராக புகைப்பிடித்து ரகளை செய்துள்ளார் என்று தெரிவித்துள்ளார்கள். உடனடியாக கட்டுப்பாட்டு அறை அதிகாரிகள் விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துள்ளார்கள். இந்த நிலையில் மஸ்கட்டிலிருந்து சென்னை வந்த இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் இன்று காலை 8 மணிக்கு சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியது. விமானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டதும் பாதுகாப்பு அதிகாரிகள் விமானத்திற்குள் ஏறி புகைப்பிடித்து ரகளை செய்த ஓமன் நாட்டு பயணியை பாதுகாப்பாக கீழே இறக்கினார். அதோடு பயணிகளுக்கு குடியுரிமை சோதனை, சுங்க சோதனை அனைத்துகளையும் முடித்து அதன் பின்பு இண்டிகோ ஏர்லைன்ஸ் பாதுகாப்பு அதிகாரிகள் சென்னை விமான நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்கள். விமானத்திற்குள் புகைப்பிடித்து ரகளை செய்த ஓமன் நாட்டு பயணியான முகமது சலீமை போலீசில் ஒப்படைத்துள்ளார்கள். சென்னை விமான நிலைய போலீசார் ஓமன் நாட்டு பயணியை கைது செய்து தற்போது விசாரணையை நடத்தி வருகிறார்கள். இதனால் சென்னை விமான நிலையத்தில் சிறிது பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.